ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, நம்ம கோபப்படாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும், ப்ளஸ் மதிப்பெண்கள் எவ்வளோ மதிப்பெண்ணு இந்த விஷயத்துக்கு, அதை பற்றியும் இன்றைக்கி பாப்தாதா சொல்ல போகிறாங்க. அதில் பிராமணர்கள் சீரீஸில் தான் நம்ம வந்து அதை பார்க்க போகிறோம். அதில் பிராமணர்கள் சீரீஸில் வந்து பாபா என்ன சொல்லியிருக்காருன்னா, பிராமணர் அப்படின்னாலே மனசில் சிரேஷ்ட நினைவுகள், வார்த்தைகள் சத்தியம் மற்றும் இனிமை, செயலில் வந்து பணிவு மற்றும் திருப்தி. இன்றைக்கி பாப்தாதா வந்து தூய்மையின் பாடத்துக்கு மதிப்பெண் கொடுக்கறதுக்காக வந்திருந்தார், கொடுத்தாரு. பாபா சொல்கிறாங்க, மதிப்பெண் கொடுப்பதில் வந்து என்ன விஷயத்தை வந்து பார்த்தாருன்னா, ஒரு மதிப்பெண் கொடுக்குறாங்கன்னா, ஓ இந்த விஷயம் இவ்வளோ ஆன்சர் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி பாபா என்ன பார்த்துருக்காருன்னா, முதல் விஷயம் என்னென்னா பாபா பார்த்தது மனசின் தூய்மை. மனதளவில் எவ்வளோ தூய்மையாக இருக்காங்கன்னு பார்த்தாரு. எப்போது நீங்கள் வந்து பிறப்பு எடுத்தீங்களோ அப்போதுலேருந்தே இப்போ வரைக்கும் இந்த சங்கல்பத்தில் கூட அசுத்தத்தின் சமஸ்காரம் வெளிப்பட்டு இருக்கக்கூடாது. ஸோ அதை பார்த்து வந்து பாப்தாதா மார்க்கு கொடுத்துருக்காங்க. அசுத்தம், அதாவது விஷத்தை இப்போ நீங்கள் விட்டுட்டீங்க. பிராமணன் ஆவதுனாலே அசுத்தத்தை தியாகம் செய்வது மற்றும் தூய்மைக்கான உயர்ந்த பாக்கியத்தை உருவாக்கி கொள்வதாகும். பிராமண வாழ்க்கையில் சமஸ்காரமே மாறிடுது. பாபா சொல்கிறாங்க, மனசில் வந்து உங்களுக்கு உயர்ந்த சிந்தனைகள், ஆன்மீக சொரூபம், அதாவது சகோதரன் சகோதரர், பாய் பாய், எல்லாருமே ஆத்மா தான். இந்த நினைவின் ஆதாரத்தில் மன தூய்மைக்கான மதிப்பெண் வந்து கிடைக்குது. நீங்கள் எல்லாரையும் ஆத்மான்னு பார்க்குறீங்களா இல்லை தேகம்னு பார்க்குறீங்களா அப்படின்றதுல மார்க் வந்து கிடைக்கும். அப்புறம் வந்து பாபா சொல்கிறாங்க, வார்த்தையில் வந்து சதா உங்களோட வார்த்தைகளில் சதா சத்தியம் மற்றும் இனிமை என்ற இந்த விசேஷ ஆதாரத்தில் தான் வார்த்தைகளுக்கு மதிப்பெண் கிடைக்குது. அது வந்து மனசுக்கு. அதுக்கப்புறம் வார்த்தையில் வந்து சதா சத்தியம் மற்றும் இனிமை இருக்கணும். செயலில் எப்படி மதிப்பெண் கிடைக்கும்னா, செயலில் சதா பணிவு மற்றும் திருப்தியாக எவ்வளோ இருக்கீங்க, இதை வச்சு உங்களுக்கு வந்து மதிப்பெண் கிடைக்கும். சரி, உங்களுக்கு மதிப்பெண் கிடைச்சிருக்குன்னு எப்படி தெரிஞ்சுப்பீங்க? இப்போ பாப்தாதா வந்து இன்றைக்கி மார்க் போட்டிருக்காரு அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, இது மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க, உங்களுக்கு மதிப்பெண் கிடைச்சிருச்சு அப்படின்னா உடனடி பலனாக சதா சிரித்த முகத்துடன் நீங்கள் இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கான அந்த மார்க்கு கிடச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த விசேஷ தன்மையின் ஆதாரத்தில் கர்மத்திற்கு மதிப்பெண் கிடைக்குது. உங்களோட கர்மத்திற்கு இந்த மாதிரி கர்மம் பண்ணியிருக்கீங்கன்னு. இப்போது மூன்றையும் நீங்கள் எதில் வச்சு உங்களோட நம்பர் எதுவாக இருக்கும்னு நீங்கள் தான் வந்து பார்க்கணும். பாபா சொல்கிறாங்க, இது மூணுத்தையும் வச்சு பாருங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக நான் எப்படி நடந்துக்கிறேன், பாய் பாயின்னு பார்த்தேன்னா எனக்கு மார்க்கு கிடைக்கும். அப்புறம் இனிமையாக பேசின, சத்தியமான இதாக பேசின, சத்தியமானதுன்னா அப்பாவோட ஞானம் மற்றும் அதை இனிமையாகவும் சொல்கிறது, ஆத்ம உணர்வுலேருந்து நம்ம பேசணும், அந்தோட ஆதாரத்துலேயும் நம்மளுக்கு வந்து மார்க்கு கிடைக்கும். அப்புறம் செயலில் வந்து நம்ம நான் தான் வந்து பெரிய ஆள், நான் நம்ம இல்லாமல் நம்ம பணிவாக மற்றும் திருப்தியாக இருக்கிறோம். எது நடந்தாலும் என்ன இதுவாக இருந்தாலும் என்ன கிடைச்சாலும் திருப்தியாக இருக்கிறேனா அப்படின்றத பார்த்தா அதில் வந்து மார்க்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து நமக்கு மார்க்கு கிடைக்கும்னு நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அப்புறம் பிராமணனாலே பந்தன் முக்த் ஆத்மாவாக இருப்பாங்க. பாபா சொல்கிறாங்க, பந்தன் முக்த் ஆகிட்டீங்களா, நீங்கள் அந்த மாதிரி ஆத்மாவாக ஆகிட்டீங்களா, சர்வ சம்பந்தம் பாபாவிடம் வைக்கிறீங்கன்னா அனைத்து பந்தனத்திலிருந்தும் உங்களுக்கு முக்தி கிடைச்சிரும். பல பிறவிகளின் பலவிதமான பந்தனங்களை முடிவு செய்வதற்கான எளிய சாதனம் என்னன்னா பாபா கிட்ட சர்வ சம்பந்தங்களையும் வைப்பது. இப்போ ஏதாவது பந்தனம் வந்து உங்களுக்கு அனுபவம் செய்கிறீங்க, இவங்க இந்த மாதிரி இப்போ அம்மாவாக இருக்கலாம், லௌகீக கணவன் மனைவி யாராக வேணால் இருக்கலாம், இது ரொம்ப பந்தனமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கு காரணம் வந்து சர்வ சம்பந்தத்தையும் பாபா கிட்ட நீங்கள் வைக்கலை. இது வரைக்கும் யார் யாரெல்லாம் பந்தனத்தோட இருக்கீங்க, எனக்கு இந்த இவங்களை பார்த்துக்கணும், அது இந்த பந்தனம் இருக்குது அது இருக்குன்னு ஏதாவது, இப்போது மனிதர்கள் மட்டும் கிடையாது, உடம்ப பார்த்துக்கிறது, இந்த மாதிரி பொருள் வாங்கணும், ஏதாவது ஒரு பந்தனம் இருக்கும்.
இந்த மாதிரி எதெல்லாம் உங்களுக்குள்ள பந்தனம் இருக்குது அப்படின்னு இன்னைக்கு பாப்தாதா வந்து ரிசல்ட்டை வந்து பார்க்குறாரு. முதல்ல வந்து தேக பந்தனத்திற்கான காரணம், தேக பந்தனத்துக்கான காரணம் என்னென்னா, ஆத்மாவின் சம்பந்தம் வந்து பாபா கிட்ட இல்லை. இந்த தேகத்தின் மேலே நம்மளுக்கு பந்தனம் வந்துக்கிட்டே இருக்குது, தேக உணர்வு வருது அப்படின்னா ஆத்மாவோட சம்பந்தம் வந்து பாபா கிட்ட இல்லை. பாபாவின் நினைவு மற்றும் ஆத்மஸ்வரூபத்தின் நினைவு வந்து தாரணை செய்யணும். நீங்கள் ஆத்மஸ்வரூபம் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுக்கப்புறமேட்டு பாபாவையும் நினைக்கணும். இதை வந்து தாரணைக்கு கொண்டு வரணுமா. இந்த முதல் பாடத்திலே நீங்கள் வந்து கச்சாவாக இருக்கீங்க. பாபா சொல்கிறாங்க, வினாடியில் அரைகுறையாக தேகத்திலேருந்து விடுபடக்கூடிய பயிற்சியானது இப்போ வந்து நீங்கள் வினாடியில் தேக பந்தனத்துலேருந்து முக்தி ஆகிடணும். ஒரு வினாடியில் இந்த தேக பந்தனத்துலேருந்து நீங்கள் முக்தி அடையணும். அப்போது வந்து இது வந்து எப்படின்னா, இந்த ஒரு சுவிட்ச் ஆன் செஞ்சதும் அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி விஞ்ஞானத்தின் இந்த சாதனம் மூலம் பொருட்களை வந்து மாற்றம் செஞ்சிருது. அந்த மாதிரி தான் அமைதி சக்தியின் மூலம் ஆன்மீக சம்பந்தங்களின் மூலம் இந்த அப்பா கிட்ட நம்ம எல்லா சம்பந்தத்தையும் வைக்கிறதன் மூலம் பந்தனங்கள் வந்து உங்களுக்கு அழிஞ்சு போயிடும். ஸோ நம்மளோட பந்தனம் எல்லாமே வந்து சிவ பாபா கிட்ட இருக்கா அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணணும். இந்த தேகத்தோட பந்தனத்துலேருந்து நம்ம அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா கூட ஆத்மா வந்து முழுமையாக அப்பா கிட்ட அந்த சம்பந்தத்தை வைக்கலை. வச்சிச்சுன்னா அப்போ நம்ம எனி டைம் ஆத்ம உணர்வில் இருக்க முடியும். மற்றும் இன்னைக்கான முரளியில் பாபா என்ன சொல்லியிருக்காங்க, அதில் தான் வந்து கோபம் ப்ளஸ் சில சேவைக்கான விஷயங்களும் சொல்லியிருக்காரு. 31/3/2025 பாபா என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் இப்போது பழைய உலகத்தின் நுழைவாயிலிருந்து வெளியேறி சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்திற்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள். தந்தை தான் முக்தி, ஜீவன் முக்திக்கான வழியை சொல்கிறாரு. கேள்வி வந்து, நிகழ்காலத்தில் எல்லாவற்றையும் விட நல்ல செயல் எது? இப்போ இந்த நிகழ்காலத்தில் எது நல்ல செயல்? பாபா சொல்கிறாங்க, மனம் சொல் செயல் மூலமாக குருடர்களுக்கு கைத்தடி ஆவது எல்லாவற்றையும் விட நல்ல செயல் ஆகும்.
பாபா சொல்கிறாங்க, மனம் சொல் செயல் மூலமாக குருடர்களுக்கு கைத்தடி ஆவது தான் எல்லாவற்றையும் விட நல்ல செயல். ஏன்னா மனிதர்களுக்கு இப்போ வந்து முக்தி மற்றும் ஜீவன் முக்திக்கான வழி வந்து கிடைக்கணும். அப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்ம என்ன மாதிரி எழுதணும் அப்படின்னு குழந்தைகளாகிய நம்ம வந்து ஞானம் மனனம் செய்யணும். இங்கு வந்து அமைதி மற்றும் சுகத்திற்கான உலகத்திற்கு செல்வதற்கான வழி வந்து கூறப்படுகிறது என்பதை மனிதர்கள் வந்து சுலபமாக புரிஞ்சிக்கணும். ஓம் சாந்தி. மந்திரவாதியின் விளக்கு பற்றி நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. அலாவுதீன் அந்த விளக்கு, அந்த மந்திரவாதியின் விளக்கு என்னன்னு காமிச்சிருப்பாங்க. அதாவது வைகுண்டம், சொர்க்கம், சுகதாமம், இதுதான் வந்து விளக்கிற்கு பிரகாசம்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்போ வந்து இருள் தான் இருக்குது இங்கே இந்த உலகத்தில். இப்போ வந்து பிரகாசத்தை வெளிப்படுத்துவதற்காக குழந்தைகள் நீங்கள் வந்து பாபா சொல்கிறாங்க, கண்காட்சி, மேளா இதெல்லாம் வந்து நடத்துகிறீங்க, அதிகமான செலவு செய்கிறீங்க, தலையில் அடிச்சுக்கிறீங்க. அதாவது என்ன பேர் வைக்கலாம் இதற்கு அப்படின்னு. அதுக்கு பாபா வந்து சொல்கிறாரு, என்கிட்ட கேட்குறீங்க என்ன பேர் வைக்கலான்னு கேட்குறீங்க. இதுக்கு வந்து பாபா சொல்கிறாங்க, இப்போது மும்பைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்வே ஆஃப் இந்தியான்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே தான் வந்து கப்பல்லாம் வந்து வருது, ஸ்டீமர்ஸ் தான் இருக்கும். அங்கே தான் ஃபஸ்ட்டு வந்து கப்பல் வரும் பிரிட்டிஷ்காரங்க இருக்கிற டைமில். ஆனால் டெல்லியில் வந்து கூட இந்தியா கேட்டுன்னு இருக்குது, ஒரு ஆர்ச் மாதிரி வச்சுருப்பாங்க, இந்தியா கேட். ஆனால் இப்போது இதெல்லாம் இருக்கட்டும், சரி, இது எதுக்காக பாபா சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் சேவைக்கு வந்து என்ன பேர் வைக்கலான்னா gateway of Mukti and Jeevan Mukti. ஏன்னா இதுக்கு ரெண்டு வழிகள், இப்போது ரெண்டு நுழைவாயில் இருக்குது. எப்பயுமே ஒரு வீட்டுக்கு வந்து ரெண்டு நுழைவாயில் இருக்கும்ல, இன் மற்றும் அவுட். அப்படி உள்ளே வர்றதுக்கு அப்புறம் வெளியில் போகிறதுக்கான வழி இருக்கும். இந்த மாதிரி ஒரு வழியில் வருவது மறு வழியில் வந்து போகிறது, வெளியில் போகிறது. அதாவது நம்ம பரந்தாமத்துக்கு உள்ளே போவோம், அதுக்கப்புறமேட்டு வெளியிலையும் வரணும். எங்கே வெளியில் வந்தால் எங்கே வருவோம்? சத்தியுகத்துக்கு வருவோம். இந்த பழைய உலகத்துக்கு நம்ம வரமாட்டோம். பழைய உலகத்தில் இருந்து தான் வீட்டுக்கு போகிறோம். ஆனால் திரும்பி நம்ம வந்து எங்கே வருவோம்னா சத்தியுகம் சுகதாமத்துக்கு வருவோம். அந்த மாதிரி நீங்கள் வந்து பேர் வைக்கலாம். பாபா சொல்கிறாங்க, ஏன்னா இதுக்கு தான் வந்து கைடு வந்து தேவைப்படுது. இந்த கைடு வந்து வேறு யாரும் இல்லை, சிவ பாபா நமக்கு வந்து கிடச்சிருக்காரு. அந்த சிவ பாபா கிட்டேருந்து தான் ஜீவன் முக்தி, முக்தி மற்றும் ஜீவன் முக்திக்கான, அதாவது சாந்தி மற்றும் சுகத்திற்கான வழியை வந்து இப்போ கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லி புரிய வைக்கலாம். எனவே இதுக்கு நீங்கள் பேர் வந்து கேட் ஆஃப் சாந்தி தாமம் சுகதாமம் என்று நீங்கள் எழுதலாம். இல்லைனா வந்து சிந்தனை கடலை வந்து கடைங்க, ஞானம் மனனம் வந்து செய்யுங்க. நிறைய சிந்தனைகள் உங்களுக்கு வருது, முக்தி ஜீவன் முக்தி அப்படின்னு உங்களுக்கு நிறையா இதை பற்றி நீங்கள் வந்து சிந்தனை செய்கிறீங்க. ஏன்னா இப்போது மக்களுக்கு வந்து இங்கே வந்து அமைதியும் இல்லை, சுகமும் இல்லை, எல்லாமே வந்து இதை விரும்புகிறாங்க. சில பேர் வந்து சாந்தி மட்டும் எங்களுக்கு போதுங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து சாந்தியும் வேணும், எங்களுக்கு பணம் செல்வம் சுகம் எல்லாமே வேணும், சுகபோகமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து சத்தியுகத்தில் தான் கிடைக்கும். அதனால் கேட் ஆஃப் சாந்தி தாமம் மற்றும் சுகதாமம் அப்படின்னு நீங்கள் எழுதுங்க. இல்லைனா வந்து gate of purity, peace and prosperity, தூய்மை, அமைதி மற்றும் சுகத்திற்கான நுழைவாயில்னு எழுதலாம். இதுவோ நல்ல வார்த்தைகளாகும். மூன்றுமே இங்கு இல்லை. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பெயர்களை வந்து வைக்கலாம். ஏன்னா இப்போது வந்து இது வந்து ஒரு சிறப்பான ஒரு விழா மாதிரி நடக்கும். அந்த காலத்துலலாம் அது பெரிய வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா மாதிரி அந்த மியூசியம்லாம் வந்து வைப்பாங்க. அதுக்கு செலவும் நிறைய பண்ணாங்க. ஆனால் பிரம்ம பாபா வந்து இதை வந்து திறந்து வைக்க முடியாது. பாப் தாதா வந்து பாப் தாதா அதாவது பிரம்ம பாபா வந்து வெளியில் எங்கேயும் வர முடியாது. ஏன்னா இது திறந்து வைப்பதற்கு சட்டம் ஒன்றும் கிடையாது, யார் வேணால் வந்து வரலாம். அதனால் நீங்களே வந்து பிரஜாபிதா பிரம்மா குமார் குமாரிகள்னு பத்திரிகையில் கூட நீங்கள் போடுங்க. இந்த பெயர் கூட மிகவும் நன்றாக இருக்குது. ஏன்னா பிரஜாபிதாவோ இப்போ வந்து எல்லாருக்குமே தந்தை ஆகியிருக்காரு.
இது என்ன சாதாரண விஷயமா என்ன? மேலும் பிறகு சுயம் தந்தை விழா நடத்துகிறார். இப்போது செய்பவரும் அவர் தான். இந்த விழாவை நடத்துறது யார்? உண்மையாக செய்பவரும் செய்விப்பவரும் அவர் தான் இல்லையா? நாம் வந்து இப்போது சொர்க்கத்தின் ஸ்தாபனை செஞ்சிட்ருக்கோம் என்பதை வந்து இப்போ புத்தியில் உங்களுக்கு இருக்கணும். நம்ம வந்து சொர்க்கத்தோட ஸ்தாபனை செஞ்சிட்ருக்கோன்னு புத்தியில் இருக்கணும். அப்போது எவ்வளவு புருஷார்த்தம் ஸ்ரீமத்து படி நடக்கணும். சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கிறதுனா சாதாரண விஷயமா? மனம் சொல் செயல் மூலமாக எல்லாவற்றையும் நம்ம வந்து நல்ல செயலாக மாற்றிக்கணும். அதாவது நல்ல விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் எப்படியாவது இந்த குருடர்களுக்கு கைத்தடி ஆகுது. இதை வந்து நம்ம வந்து அந்தளவுக்கு வந்து ரெடி பண்ணணும். நம்மளோட வேலையே வந்து அதுதான். ஞானத்தின் மூன்றாவது கண், ஆஸ்பத்திரி, இது படிப்பு எல்லாமே இந்த ஒரு இடத்துல தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த உலகம் வந்து நரகம்னு சொல்லப்படுது. இது மட்டும் நினைவில் இருந்தாலே, அதாவது நம்ம வந்து பாரதம் வந்து சொர்க்கமாக இருந்துச்சு, வேறு எந்த தர்மமும் இல்லை, இது மட்டும் நினைவில் இருந்தால் கூட மண்மனா பவ ஆகிடும். நமக்கு தந்தை இப்போ கிடச்சிட்டாருன்னு புத்தியில் இருந்துச்சுன்னா குஷி அளவு கடந்து தான் இருக்கும். நமக்கு அப்பா கிடச்சிட்டாரு, அப்பா நமக்கு கிடச்சிட்டாருன்னு. ஆனால் அந்த மாயா வந்து குறைவானது கிடையாது. அப்பேற்பட்ட தந்தையவரையே அப்படி நம்மளுக்கு சுகத்தை கொடுக்குறாருன்னு அவரை கூட மறக்க வச்சிருது. எல்லாத்தையும் மறக்க வைக்குது. சில பேர் மூச்சு திணறிட்டே இருக்காங்க. மாயா அடிக்கடி மிகவுமே மூச்சு திணறுமாறு செய்திருது. ஏன்னா சிவபாவை பாபாவை நினைக்கவே விட மாட்டேங்குது. நினைவு வந்து நிலைக்காமல் இருக்குது. சுயம் அவங்களே வந்து சொல்கிறாங்க, பாபா எங்களால் உங்களை நினைக்கவே முடியல, ஞான கடலில் மூழ்க முடிய மாட்டேங்குது. ஞானத்தை பற்றி சிந்தனை பண்ணணும்னு பார்த்தா மாயா வந்து இந்த விகார கடலில் மூழ்க வச்சிருது. விகார கடலில் மூழ்கி போயிடுறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. தந்தையை வந்து என்ன சொல்கிறாங்க? துக்கு கர்த்தா சுக்கு கர்த்தா, துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவர்னு சொல்லப்படுது. அவரை நினைச்சாதானே சுகம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் குழந்தைங்களே நீங்கள் வந்து இதை நல்லா ஞான சிந்தனை பண்ணிக்கிட்டே அப்பாவோட நினைவிலே இருங்க. வேறு எதுவும் நீங்கள் வந்து பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
இங்கே இந்த சன்னியாசிகள் கூட இதில் கரை இந்த இதில் போய் உக்காந்துருக்காங்க. அதாவது நதிகள் பக்கத்தில் கரையோரத்தில் உக்காந்துருக்காங்க. ஆனால் குழந்தைகள் நீங்கள் கடலுக்கு பக்கத்தில் வந்து உக்காந்துருக்கீங்க. அதாவது நதிகள்னால் அவங்க கொஞ்சோண்டு ஞானத்தை மட்டும் தெரிஞ்சிருக்காங்க, முழு ஞானமும் கிடைக்கிறது கிடையாது. இந்த ஞானத்தை தான் அந்த நதி கடல்னு சொல்லப்படுது. ஸோ இந்த கடல் நம்ம சிவபாபாவே நமக்கு கடல் மாதிரி ஞானம் கொடுத்துட்ருக்காரு. ஸோ இதில் வந்து நம்ம மூழ்கி இருந்தோம்னா இந்த விகார கடலில் மூழ்காமல் நம்ம இருக்க முடியும், இந்த மாயைக்கிட்டேருந்து தப்பிச்சு இருக்க முடியும். அதுக்கு பாபா சொல்கிறாங்க, நீங்கள் மனம் சொல் செயல் மூலம் மிகவும் கவனமாக இருக்கணும். தந்தை புரிய வைக்கிறாரு, நீங்கள் ஒருபோதும் கோபத்தில் வரக்கூடாது. கோபம் வந்து பாபா சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு மனசில் தான் வரும். மனசில் வந்து அவங்க என்ன வேணால் சொல்லுவாங்க, அதாவது முதல்ல திட்டுவாங்க. என்ன பண்ணாலும் நம்ம வந்து அவங்கள வந்து திரும்பவும் திட்டாமல் இருக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு மனசுல இருந்தே ஆரம்பிக்கணும். அவங்க என்ன பண்ணாலும் சரி, இது வந்து நமக்கு கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க, நம்மளோட வேவை வந்து கிளியர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, எதுக்கு, எதோ சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எதையும் வந்து காதில் வாங்கிக்க கூடாது. அவங்களுக்கு நல்லது நடக்கட்டும் அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்கலாம். ஆனால் நல்லது நடக்கணும்னு நம்மளை வந்து கீழே, அதாவது தாழ்த்துற மாதிரி பேசுவாங்க. ஆனால் எதுவும் உண்மை கிடையாது. சரி, அவங்களுக்கு மனசில் இப்போ நிம்மதி இல்லை, நிம்மதியை அவங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவோட நினைவிலிருந்து அவங்களுக்கு வந்து சக்திகளை நம்ம வந்து கொடுக்கணும். ஆனால் ரொம்ப அதிகமாக நம்ம வந்து பேசாமல் இருக்கணும். ஏன்னா பேச்சில் வந்துக்கிட்டே இருக்கிறோம், பேசிக்கிட்டே இருக்கிறோன்னா அப்புறம் அது செயல்லையும் வந்துரும்னு பாபா சொல்கிறாங்க. 3 ஜன்னல்கள், அதாவது இந்த 3 ஜன்னல்லேருந்து தான் வந்து இந்த கோபம் வருது. ஃபஸ்ட்டு மனசில் வரும், அதுக்கப்புறம் செயல், அதாவது வார்த்தைகள் மூலமாக வரும், அப்புறம் செயல்லையும் வந்துடும். அதனால் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து துக்கம் கொடுக்காம இருங்க. ஆனால் உலகத்தில் வந்து துக்கம் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க, சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து யார்? சுகம் கொடுக்கக்கூடிய வள்ளலோட குழந்தைகள். சைலன்ஸில் வந்து நீங்கள் இருக்கணும். அதாவது அமைதியாக இருப்பது வந்து ரொம்ப மிகவும் நல்லது. சில பேர் வந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் வந்து சைலன்ஸில் இருங்க. ஏன்னா இப்போது வந்து சாந்திக்கான கேட் வந்து திறக்க போகுது. அப்போ நீங்கள் வந்து சைலன்ஸில் இருக்கணும். சுகத்திற்கான கேட்டும் திறக்க போகுது. அப்போ வந்து நீங்கள் சுகத்தில் இருக்கணும்.
ஸோ என்ன பேர் வைக்கணும், யார் எப்படி நடந்தாலும் நம்ம எப்படி இருக்கணும்னு நீங்கள் இப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ சில பேர் வந்து வருவாங்க, ஹரி ஓம் அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் வந்து பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணுவாங்க. ஆனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப வணங்கிக்கிட்டே இந்த கோயிலுக்கு போயிட்டு வணங்கணும்னு இல்லை, ஆனால் இந்த மாதிரி அதாவது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மீண்டும் நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணுங்கள் பணிவா. இதில் ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்களையும் நம்ம அதாவது நம்ம பாபாவோட வழியில் கூட்டிகிட்டு வரணும்னா இதெல்லாம் வந்து பண்ணி தான் ஆகணும். அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் அமர்ந்தபடியே சரீரத்தை இப்போ வந்து சில பேர் விடுறாங்க. அதாவது இந்த சன்னியாசிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறைவனோட கலக்கணும், கலந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அந்த மாதிரி சரீரத்தை விடுறாங்க. ஆனால் வந்து இறைவனோட அவங்க கலக்கிறதெல்லாம் கிடையாது, ஒளியோட ஒளி கலக்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் வந்து அவங்க அமைதியிலேருந்து அப்படியே சரீரத்தை விடும் போது அந்த இடம் ஃபுல்லாகவே அமைதியாக ஆகுது. ஸோ பாபா சொல்கிறாரு, அப்போது வந்து அந்த இடம் ஃபுல்லாகவே ரொம்ப அமைதியாக ஆயிடுது. அது வந்து எல்லா குழந்தைங்களாலையும் அனுபவம் பண்ண முடிய மாட்டேங்குது இந்த அமைதியோட வைப்ரேஷனை. ஏன்னா அவங்களே வந்து சில பேர் வந்து சின்ன புள்ளத்தனமாக பேபி மாதிரி இருக்காங்க, அடிக்கடி விழுந்துட்டே இருக்காங்க. ஏன்னா இது வந்து மிக மறைமுகமான ஒரு உழைப்பு. பக்தி மார்க்கத்தில் கூட உழைப்பு வந்து இருக்குது. மாலையை உருட்டிக்கிட்டே இருக்காங்க, மூலையில் அமர்ந்து பக்தி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஆத்மானு உணர்ந்து பாபாவை நினைக்கிறது, அதனால் இந்த பக்தியில் கூட உழைப்பு இருக்கிற மாதிரி ஞான மார்க்கத்துலேயும் உழைக்கணும். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஆத்மானு உணர்ந்து பாபாவை நல்லபடியாக நினைக்கணும். இது வந்து சித்தி வீட்டுக்கு போகிற மாதிரிலாம் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து ஞான மார்க்கத்தில் இருக்கும் போது உங்களோட கணக்கு எல்லா வழக்கங்களையும் தீர்க்கப்படணும் யோக பலத்தின் மூலமாக. அதுக்கு வந்து மறைமுகமான உழைப்பு பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள், அது யாருக்கும் தெரியறதில்ல வெளியில். பாபா வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, அன்பில் நீங்கள் வந்து லௌகீக வாழ்க்கையில் கூட ஒருத்தர் வந்து யாரோடையாவது அன்புலேயே வசமாகிட்டாங்கன்னா அவங்க முகம், கண்கள், வார்த்தைகள் யாவிலும் இவங்க வந்து காதலுக்கு வசமாயிட்டாங்க, லவ்லீன் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி மேடையில் நீங்கள் வரும்போது தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தந்தையின் அன்பெனும் ஆயுதத்தால் பிறரையும் நீங்கள் வந்து காயப்படுத்துபவர்கள் ஆகணும்.
சொற்பொழிவுக்கான கருத்துக்களை வந்து சிந்திப்பது, நினைப்பது, அது வந்து சொரூபம் இல்லை. அதை நினைக்கிறது மட்டும் விஷயம் கிடையாது. நம்ம அந்த வார்த்தைகளை நம்ம ஆத்மான்னு சொல்கிறது கிடையாது. அந்த சொரூபத்தை கொண்டு வரணும். அது என்னன்னா, அன்பு மற்றும் பிராப்தியின் முழுமையான சொரூபம்தான் லவ்லின் சொரூபமாகும். இதுதான் வந்து சொரூபம். சும்மா நினைக்கிறது கிடையாது, சொரூபம் ஆகணும். நம்ம இந்த மாதிரி அத்தாரிட்டியோடு நம்ம பேசும்போது தான் தாக்கம் வந்து ஏற்படும். அந்த உணர்ந்து நம்ம அனுபவம் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஸ்லோகன் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, சம்பூர்ணம் மூலமாக இறுதி நாளை நம்ம வந்து அருகாமையில் கொண்டு வரணும். அவ்யக்த இஷாரா பாபா என்ன சொல்கிறாருன்னா, ஏதோ ஒன்று உள்ளது எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க, ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குன்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இதுதான் அது, இதுதான் அதுன்னு அவங்களோட குழப்பத்திலேருந்து நம்ம விடை கொடுக்கணும். ஓ, இதுதான் அந்த, இதுதான் வழியா, இதுதான் இந்த இதுக்கான விஷயமே இதுதானா, வேறு எதுவுமே கிடையாதுன்னு அவங்க வேறு விஷயத்துக்கு போகக்கூடாது. வேறு ஏதோ ஒன்று இருக்கும், இது கிடையாதுன்னு அவங்க இருக்கக்கூடாது. இதுதாங்க, இங்கே தாங்க எல்லாமே கிடைக்குது, அஸ்திவாரம் இதுதான், புதுமையான ஞானம் வந்து இதுதான், தன்னலம் இல்லாத அன்பு இங்கே தான் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து அவங்களுக்கு இந்த ஞானத்தின் அத்தாரிட்டியான ஆத்மாக்களாக ஆகி அன்போடு நம்ம வந்து புரிய வைக்கணும். அதுக்கு நம்ம வந்து சத்திய ஞானத்தின் அத்தாரிட்டி நமக்கு இருக்கணும். அவங்களுக்கு அப்போ தான் வந்து ஊர்ஜிதம் ஆகும், பிரத்யக்ஷம் நடக்கும். பாபா வந்து இங்கே தான் வந்திருக்காரு அப்படின்ற அந்த பிரத்யக்ஷம் வந்து நம்ம மூலியமாக நடக்கும். பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த ஞானத்தின் இந்த அமிர்தத்தின் மூலமாக எங்களுக்கு எவ்வளோ சுகத்தை கொடுக்குறீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.